காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது லாரி ஒன்று கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பூபாலன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பூபாலன், இந்த விபத்துக்கான காரணம் என்ன? இந்த விபத்தில் யாரேனும் காயமடைந்திருக்கிறார்களா? கூடுதல் விவரம்.
வந்து பெங்களூர் போகுதுங்க.
இருந்து சாலை அருகே ஒரு மணி நேரமாக போக்குவரத்து போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் இருந்து மூன்று டன் எடை கொண்ட கட்டுமான மர சாமான்கள் ஏற்றிக்கொண்டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையின் நெடுஞ்சாலையில் லாரி சே சேதமங்கலம் பகுதியில் வந்து கொண்டிருந்தது. அப்போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் எதிர் திசை சாலையில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியில் இருந்து மூன்று டன் மர சாமான்கள் சாலையிலே கொட்டியது. ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக எவ்வித காயங்கள் இன்றி தப்பினார். மர சாமான்கள் அனைத்தும் தேசிய நெடுஞ்சாலையில் கொட்டியதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசலானது பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை அறிந்து தகவல் அறிந்து வந்த நெடுஞ்சாலை ரோந்து காவலர் போக்குவரத்து பாதிப்பை சரி செய்யும் வகையில் அனைத்து வாகனங்களையும் முன்பும் பின்புமாக அனுப்பி கொண்டிருக்கின்றனர். ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்த லாரி எதிர் சாலையில் கவிழ்ந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டதால் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுகிறது. இதனால் போக்குவரத்து அதாவது கடும் நெறி பாதிக்கப்பட்ட நிலையில் வாகன ஓட்டிகள் வெறும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.